இந்த இவனுங்க கேட்ட ஆன்லைன்ல ஆர்டர் போடுறதே வேஸ்ட்டுப்பா. எவ்வளோ நேரம் ஆர்டர் போட்டு ஒரு ஜூஸ் ஆர்டர் போட்டோம், வரவே இல்லை. இது கம்ப்ளைண்ட் பண்ணும்.
கிரிங் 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 கிரிங்.
என்ன இது ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுவோம். ஹலோ.
Hello sir.
ஆ ஆ தம்பி எங்க இருக்கீங்க?
sir தொக்கி ஆப் சார்.
ஒரு ஆர்டர் ஒன்று ஜூஸ் போட்டேன், எவ்வளோ நேரம்?
சார் சார் ஹோட்டலில் கொஞ்சம் லேட் பண்ணிட்டாங்க சார்.
சரி சரி, சீக்கிரம் வாங்க, லொக்கேஷன் பார்த்தே வாங்க.
சார் இதோ கிளம்பிட்டேன் சார்.
லொக்கேஷன் இருக்கிறது கரெக்டு தான்.
சார் லொக்கேஷன் எங்க சார்?
உங்களுக்கு காட்டும் பாருங்க லொக்கேஷன், அதே தான். நீங்கள் அந்த அந்த லொக்கேஷனு பார்த்தே வாங்க.
அப்படியா சார்?
கரெக்டாக 8th floor வந்துருங்க, ஓகேவா?
சரி சரி சார்.
லிஃப்ட் ஒர்க் ஆகாது.
8th Flora sir?
ஆமாம், லிஃப்ட் ஒர்க் ஆகாது.
Sir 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 எனக்கு கால் கொஞ்சம் அடிபட்டுருக்கு, கொஞ்சம் பாதி தூரம் வரணும்
படிக்கட்டில் தான் ஏறி வரணும். 8th floor வந்துருங்க. ஏங்க அதுக்கெல்லாம் நான் என்னங்க பண்ண முடியும்? உங்களுக்கு கால் உடஞ்சுன்னா உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டாக பார்க்க முடியும்? 8th floor வாங்க தம்பி. ஏன் தம்பி இதுமே பண்ணி ஒரு ஜூஸ் போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? ஒரு ஜூஸ் எத்தனை வரத்துக்கு இவ்வளோ நேரம் உங்களுக்கு?
சார்.
சீக்கிரம் வாங்க, போன வைங்க.
சார் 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 வந்துடும் சார், வந்துடும் வந்துடும் sir. Thank you sir.
பாரு எவ்வளோ இப்போ தான் ஃபோன் பண்ணா வரேன்னு சொல்லிட்டு வரவே இல்லை.
Sir சார் தொக்கி ஆப் சார்.
ஏம்பா ஜூஸ் போட்டு எவ்வளோ நேரம் ஆகுது? நான் ஆர்டர் போட்டு உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். வெயில்ல நானே போட்டு திரிஞ்சுன்னு வந்து கூலிங்காக எதனா ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு ஜூஸ் ஆர்டர் போட்டா நீ ஆடி அசைஞ்சு எடுத்துன்னு வர.
சார் நீங்கள் வெயிலில் அலைஞ்சிங்களா சார்?
ஆமா,
சார் இது ஒன்று பிடிங்க. ஏன்டா ஜூஸ் என்னடா ஆர்டர் போட்டேன்? lemon Juice தானே?
Juice, lemon juice. ஆமா ஆமா, கீழே இருந்தது.
லெமன் ஜூஸ் தானே? கீழே தானே கடை இருக்கு? கீழே தான்டா இருக்கு, 1 கிலோமீட்டரா.
ஆ
நீ நடந்து போனாலே வாங்கிடலாம்டா.
அப்படியா?
இதுக்கு வேற ஒரு ஆப்பை போட்டு அதுல வேற எக்ஸ்ட்ரா காசை போட்டு எவ்வளோ தெரியுமா இது?
எவ்வளோ இது?
150 ரூபா இப்போ பில்லிங்.
அப்படியா?
நேரில் போனால் எவ்வளோ தெரியுமா? 30 ரூபா.
30 ரூபா தானா?
எல்லாமே கமிஷனு.
ஆ
கமிஷன் போக பிளாட்ஃபார்ம் ஃபீஸும் போக எனக்கு 50 ரூபா தந்துடுவான். அது வேற விஷயம்னு வச்சுக்கோ.
ஆ ஆ
அது வந்து 50 ரூபா தரானா 1 கிலோமீட்டர்னாலும் 50 ரூபா தான், 10 கிலோமீட்டர்னாலும் 50 ரூபா தான். உன்னைய மாதிரி ஆளுங்க பிரியாணி ஆர்டர் போடுறாங்க.
ஆ ஆ ஆ
பக்கத்து தெருக்கு தெரு பிரியாணி கடை இருக்குடா இப்பெல்லாம். 10 கிலோமீட்டர் தள்ளி போடுறானுங்களே, அங்கேருந்து வர பிரியாணி சூடா இருக்குமா?
ம் இருக்காது தான்.
இவனுங்களே போடுவானுங்களாம். அப்புறம் போட்டுட்டு சூடா இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணி எங்ககிட்டயே திருப்பி கொடுப்பானுங்களாம். உங்களை மாதிரி ஆளுங்களாம் என்ன பண்றேன்னு பாடுறான். அதை கூட மன்னிச்சு விட்டோம்டா.
ஆ ஏன்?
என்ன கேட்ட வந்தோடனே இவ்வளவு நேரம் ஏன் லேட்டுன்னு கேட்கிறியா?
ஆமாம், ஏன் லேட்டுன்னு கேட்டேன். ஆமாம்.
கீழே என்ன பிரச்சனை நடக்குது தெரியுமா?
என்ன என்ன பிரச்சனை நடக்குது?
நாட்டுல என்ன நடக்குது தெரியுமா? கீழே இறங்குவியா நீ முத?
என்ன? இல்லை, இறங்க மாட்டேன்.
என்னடா நீ இதெல்லாம்? உன்னைய மாதிரி ஆளுங்களாம் இருக்க வரைக்கும் நாடு எப்படி உருப்பிடும்?
என்னாச்சு?
கீழே ஃபுல்லா தோண்டி போட்டிருக்காங்கடா மெட்ரோ கிட்ரோன்ட்டு.
அப்படியா? பார்க்கவே இல்லை.
ரோட பிளாக் பண்ணி வச்சிருக்காங்கடா.
ஐயோ.
பக்கத்துல நானே நடந்து வந்து குத்துருக்கலாம்.
ஆ
சரி வண்டியில லொகேஷன் காமிக்குது, நீ என்ன சொன்ன? லொகேஷன் பார்த்து வந்து லொகேஷன் பார்த்து தான் வந்தேன்.
லொக்கேஷனில் இருக்கிறதே வான்னு காட்டேன்.
ரோடை பிளாக் பண்ணிருக்காங்க, அங்க போ இங்க போன்னு சொல்லிட்டு இந்த பில்டிங் மட்டுமே 10 வாட்டி சுத்தி இருக்கேன் நான். அதுவும் பிளாட் இருக்கு பாத்தியா, லிஃப்ட் ஒர்க் ஆகல.
ஆமாம், லிஃப்ட் ஒர்க் ஆகல.
என்ன லிஃப்ட் இது பண்ணாம 8ஆம் மாடி நந்தர் சொல்றியே, காலில் அடிபட்டுக்குதே, நந்தர் முடியுமா நானு?
கரெக்டு தான். அது இல்லை கொடுக்குறதில்ல.
அப்புறம் வந்தா நீ நான் டிப்ஸா கொடுக்குற? ஒன்னும் கொடுக்க போறது கிடையாது. அவனுக்கு காசை கட்டுற. எனக்கு ஃபோன், என் நம்பர் நோட் பண்ணிக்கோ, எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஜூஸ் வேணும்னு சொல்லி 150 ரூபா என்கிட்ட கொடு, சரியா? ஒன்று இப்படி பண்ணு. இது சில அப்பார்ட்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா லிஃப்ட் கூட கிடையாது. இந்த டெலிவரி பண்றியா, உனக்கு லிஃப்ட் சர்வீஸ்லாம் கிடையாது, நடந்து தான் போகணும்.
ஓ.
அந்த மாதிரி நீங்க கொஞ்சம் இறங்கி வரலாம்ல பாதி தூரம். நான் என்ன சொன்னேன் உன்கிட்ட ஃபோன் பண்ணி, கொஞ்சம் பாதி தூரம் வாங்க சார், காலில் அடிபட்டு கொஞ்சம் வரேன்.
ஆமா சொன்ன பாய்.
சரி, எனக்கு காலில் அடிபடாதவெல்லாம் வேலை பார்க்குறான் கீழே, கை கால் நல்லா இருக்குது, இறங்கி போய் ஒரு ஜூஸை வாங்க முடியாது அவனால. காசு இருக்கிற திமிடுறான் அவங்களாம். உனக்கு ஜூஸும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, போடா, ஒழுங்கா ரேட்டிங்க போடு.
தம்பி தம்பி தம்பி, நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான்.
ஆ ஆமா,
உங்களோட கஷ்டத்தை நீங்க சொல்றீங்க, ஓகேவா? ஆனா என்ன பண்றது, எங்களை இது மாதிரி பழக்கி விட்டானுங்களே, ஆன்லைன்ல புக் பண்ணி சாப்பிட சொல்லி எங்களை பழக்கி விட்டானுங்க. வேற என்ன பண்றது? அதனால நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்க பக்கம் நியாயம்லாம் நீங்க சொல்றதுதான் கரெக்ட் தான். உங்களுக்கு வந்து லிஃப்ட் சர்வீஸ் தர மாட்டாங்க, நீங்க 8 மாடி ஏறி வரீங்க, மெட்ரோ அங்கங்க நோண்டிட்டு, ஆமா 8 மெட்ரோ அங்கங்க வந்து நோண்டி போட்டு உங்களை சுத்த விடுறாங்க, வெயில நீங்க சுத்துறீங்க, கீழேயே கடை இருக்கு, நாங்க போய் குடிச்சுக்கலாம்.
நான் ஏறி தானே வந்தேன் இப்போ,
நீங்களாம் சொல்றது வாஸ்தவம் தான். ஆனா இருந்தாலும் நாங்க வந்து ஒரு லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துருந்தோம்.
புரியுதா? நான் இவ்வளவு சொல்றேன், இன்னும் திரும்பாம
இல்ல தம்பி, இந்த ஜூஸ் குடுத்தேன்னா நான் குடிச்சிட்டு கொஞ்சம் இதுவா இருக்கும்.
ஜூஸா? ஃபர்ஸ்ட் பேமெண்ட் கொடு, நீ காசு கொடு.
பேமெண்ட் நான் டெய்லி ஆன்லைன் பண்ணிட்டேன்.
ஆன்லைன்ல பண்ணிருக்கியா நீ? இரு, நான் செக் பண்ணாம விட்டேனே நானே. ஆ, பேமெண்ட் வந்திருக்கு, வரேன். இன்னொரு வாட்டி இதில் ஆர்டர் அன்இன்ஸ்டால் பண்றேன், ஆப் அன்இன்ஸ்டால் பண்றேன்.
பண்ணிட்டேன்
இந்த மாதிரி எதனா ஆர்டர் போட்ட என் நம்பர் நோட் பண்ணீங்க, இனிமேல் வந்து எனக்கு கால் பண்ற, நான் உனக்கு என்ன வந்தா நான் வாங்கிட்டு வரேன், அதே காசு என்கிட்ட கொடுத்துரு, சரியா?
பண்ணிட்டேன்.
உங்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி ஆர்டர் போட்டு எங்களெல்லாம் கஷ்டப்படுத்தாம ஒழுங்கா நீங்களா போய் இறங்கி போய் சாப்பிட்ற வேலையை பாருங்க.